புனிதர் ரஃபேல் கலினோவ்ஸ்கி இவர் ஒரு ஆசிரியர் பொறியாளர் போர்க்கைதி அரச ஆசிரியர் குரு ஆகிய பன்முகம் கொண்ட புனிதர் ஆவார் இவரது இயற்பெயர் ஜோசப் ஜனவிஸ்கே ஆகும் இவரது தந்தை ஒரு கண்காணிப்பாளர் கணித பேராசிரியர் ஆவார் இவரது இவர் பிறந்த சில மாதங்களிலே இவரையும் இவரது மூத்த சகோதரர் விக்டரையும் தாயற்ற குழந்தைகளாக விட்டுவிட்டு மறித்து போனார் எட்டு வயதிலிருந்து கல்வி கற்க ஆரம்பித்த ரஃபேல் கலினி விவசாய கல்லூரியில் கற்று பட்டம் பெற்றார் ரஷ்யாவில் பணிகளுக்கும் கட்டுப்பாடுகள் இருந்தபடியால் இவர் ரஷ்யா பேரரசின் ராணுவத்தில் இணைந்து பொறியியல் கற்றார் பின்னர் அங்கேயே பொறியியல் பேராசிரியராகவும் பணிபுரிந்தார் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டில் ரஷ்யா இராணுவம் இவருக்கு கேப்டனாக பதவி உயர்வு தந்தது இருப்பினும் இவருக்கு போலாந்தின் இருப்பினும் இவருக்கு போலாந்தின் மீதிருந்த பரிவும் அன்பும் அப்படியே இருந்தது ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நான்காம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி நான்காம் தேதி ரஷ்ய அதிகாரிகள் இவரை கைது செய்தனர் ஜூன் மாதம் இவருக்கு மரண தண்டனை அறிவிக்கப்பட்டது குடும்பத்தினரின் தலையிட்டால் ரஷ்ய ராணுவம் யோசித்தது இவர் இவர் கொல்லப்பட்டால் தியாகியாக மதிக்கப்படலாம் என்று பயம் அவர்களிடையே எழுந்தது இவருடைய மரண தண்டனையை பத்து வருட சிறை தண்டனையாக குறைத்தனர் சைபீரிய தொழிலாளர் முகாமுக்கு அனுப்ப தீர்மானித்தனர் இவரும் இன்னும் பல போர்க்கைதிகளும் சைபீரியாவில் உள்ள அடிமை கூலித் தொழிலாளர்களாக வலி கட்டாயமாக இழுத்து செல்லப்பட்டனர் உப்பு சுரங்கங்களின் இடையே ஒன்பது மாதங்களாக பயணித்த இவர்களில் அனைகர் வழியிலேயே மறித்து போயினர் ஆனால் தமது இறை விசுவாசத்தின் காரணமாக உயிர் பிழைத்தார் ரஃபேல் அங்குள்ள சிறை கைதிகளின் மத தலைவராக உருவெடுத்தார் பத்து ஆண்டு சிறைவாசத்தின் பிறகே இவர் விடுவிக்கப்பட்டார் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நான்காம் ஆண்டு போலாந்து நாட்டின் தலைநகரான வார்சாவ் திரும்பியரா அங்கே அரசவை ஆசிரியராக பணியமர்த்தப்பட்டார் பதினாறே வயதான ஆகஸ்ட் கிசாரி டொரிஸ்கே என்பவருக்கு கல்வி கற்பிக்கும் பணியாற்றினார் சிறிது காலத்தில் இளவரசர் காச நோயால் பாதிக்கப்பட்டார் இளைஞனான இளவரசரின் மருத்துவத்துக்காக பிரான்ஸ் சுவிட்சர்லாந்து இத்தாலி மற்றும் போலாந்து ஆகிய நாடுகளுக்கு இளவரசருடன் ரஃபேல் சென்றார் ரஃபேல் மீது இளவரசருக்கு பெரு அபிமானம் ஏற்பட்டிருந்தது பின்னாளில் இளவரசர் ஆகஸ்ட் துரோரம் பெற்று குருத்துவா அருள்பலை பெற்று ஆன்மீக பணியாற்றினார் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தேழாம் ஆண்டு ரஃபேல் இன்ஸ் நகரில் உள்ள கார்மேல் துறவியர் மடத்தில் இணைந்தார் அங்கே இவருக்கு புனிதர் ஜோசபின் சகோதரர் ரஃபேல் என்ற ஆன்மீகப் பெயர் சூட்டப்பட்டது ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஆயர் ஆல்ஃபின் டுனாஜெஸ்கி ரஃபேலுக்கு குருத்துவ அருள் புலிவு நகரின் துறவியர் மடத்தின் தலைவரானார் போலாந்து மற்றும் உக்ரைனில் பல்வேறு கத்தோலிக்க நிறுவனங்களை நிறுவினார் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நான்கு மற்றும் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டு கார்மேல் அரட் சகோதரியருக்கான துறவு மடங்களை நிறுவினார் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டு முதல் ஏழு வரையான காலகட்டத்தில் பதினேழாம் நூற்றாண்டின் கார்மெல் சபைத் பட்டத்துக்கான வாழ்க்கை வரலாறு சம்பந்தமான ஆவண தயாரிப்பில் ஈடுபட்டிருந்தார் காச நோயால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்த ரஃபேல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு வடவிக் நகரில் மரணமடைந்தார் இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு முக்தி பேர் பட்டமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆண்டு புனிதர் பட்டம் வழங்கிய திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் பதினான்கு வருடங்களின் பின்னர் அதே நகரில் பிறந்தார் புனிதர் ரஃபில் ரோமன் கத்தோலிக்க மற்றும் ரஷ்ய மரபுவழி வழி ஆகிய திருச்சபைகளின் பிரபலமான ஆன்மீக வழிகாட்டியாக இருந்தார் ஜெபம் அன்பு தந்தை இறைவான் தனக்கு கிடைத்த எந்த வாய்ப்பையும் நல்வ விடாமல் இறைப்பணியாற்றிய இப்புனிதரை போல நாங்களும் எங்கள் ஒவ்வொரு சொல் மற்றும் செயலிலும் உமது புகழை எங்கும் பரப்ப கிரிவி செய்யும் ஆமீன்